ஹாய் மக்களே, வணக்கங்க. பாலக்காடு எக்ஸ்பிரஸ்ஸு பாலக்காடு ஜங்ஷனில் இருக்கோம் மக்களே. பாலக்காடு ஜங்ஷனில் இருக்கோம் மக்களே. Palakkad to Erode ங்க அதிவிரைவு வண்டி. வெறும் 3 மணி நேரத்தில் வண்டி போகும். தனபாத் எக்ஸ்பிரஸ் வெறும் 3 மணி நேரம் தாங்க ஈரோடுக்கு. செம்ம வேகம் போகும். அந்த வண்டி எடுத்து போடுறேன். எல்லோரும் நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாலக்காடு to Erode ங்க, அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஹாய் மக்களே, வணக்கங்க. வந்துருச்சு வண்டி, செம்ம ஸ்பீடில் வருதுங்க. பாலக்காடு டு நம்ம ஊருங்க, நம்ம ஈரோடு. Palakkad to Erode செம்ம ஸ்பீடு போகுங்க, அள்ளு விட்டுட்டு போவோம். ஃபஸ்ட்டு 2 தான் ஜென்ரலு, மீதி எல்லாமே கொஞ்சம் ரிசர்வ் தாங்க. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ட்ரெயின் வந்துருச்சுங்க. வெறும் 3.5 மணி நேரத்தில் கொஞ்சம் ஈரோடு போய் சேரும். சரியான வண்டி, செம்ம ஸ்பீடு போகும், காட்டு வேகம் போகும். கொஞ்சம் அங்கே போயிடுச்சுங்க, போய் ஏறணும். வீடியோ எடுத்துகிட்டு இருக்குங்க. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க போகலாம். அப்படியே காட்டு வேகம் போகுங்க வண்டி. ஐயோ, அவ்வளோ தூரம் போயிடுச்சு. ஹிந்திக்காரங்க பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்க. கரெக்டாக பிளாட்ஃபாரம் 4 இல்லாட்டி 5 தாங்க வரும் டெய்லியுமே இந்த வண்டி. கோயம்புத்தூர் வெறும் 1 ஹவரில் போயிடும், ரீச் ஆகிடும் கோயம்புத்தூர். கொஞ்சம் வண்டி பாலக்காட்டில் ஒரு 10 நிமிஷம் ஆல்ட்டுங்க. வெறும் 3 மணி நேரத்தில் ஈரோடு போயிருங்க வண்டி. சரியான வண்டி. 3 மணி நேரம் வந்து ஒரு 10 நிமிஷம் இருந்துச்சுங்க பாலக்காட்டில். கொஞ்சம் ஸ்லோவாகவே வாங்க வரும்போது கரெக்டாக ஒரு 10:20 வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். வெயில் பாருங்கள், வெயிலுக்கு அந்த பாறைக்கு அடிக்குது மழை. வெயில் நம்ம ஊரில் என்ன வெயில் அடிக்குது, அதாங்க இங்கேயே அடிக்குது. காட்டு வெயில் அடிக்குது பாலக்காட்டுலேயும். காலை மலை பாருங்கள். இப்போ அந்த மலையிலலாம் இப்போ போய் உட்கார்ந்தோம்னா செத்துட்டோங்க. சூப்பராக இருக்குங்க. ஆனால் வெயில் மட்டும் தான் கொஞ்சம் இது. ஆனால் நம்ம ஊரில் அடிக்கிற வெயில் தான் அடிக்குது. நம்ம தாக்கு பிடிச்சிடலாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அருமையான ஊருங்க. வண்டி செம்ம ஸ்பீடு போக பாருங்க.
இதெல்லாம் ட்ராக் வேலை பார்க்கறதால தாங்க லேட் ஆகுது. இந்த கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க.
हेलो, आप थोड़ा सा।
லூசு பையன். எல்லாமே ட்ராக் ஃபுல் வேலை பார்க்குறாங்க. இப்போ பாலக்காடு விட்டு அவுட்ரு வந்துருச்சுங்க. இந்த வண்டி பறந்துடும்.
ये नारकेल गाछ बहुत नारकेल थोड़ी था। क्या कर बस गया।
அருமையாக இருக்குங்க. சரியான ஒரு வெயில். அந்த பாறை பாருங்க, அதில் வெயிலுக்கு நின்று தக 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 தங்க மாட்டோம். சூப்பராக இருக்குங்க ஊர். நம்ம கேரளாலேயும் வெயில் காலம் தாங்க போகலாம். அந்த பாறையில் இந்த டைமில் ஏறணும்னா அதில் அவ்வளோதான், கீழே வர முடியாது. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. முன்னாடி ஒரு பாறை இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது பார்க்க, வேற லெவல் பாருங்க. ஃபுல்லாக டீப் ஃபாரஸ்ட்டுங்க அது. வண்டி பார்த்து வேகம் போகுது. நான் சொன்னால முன்ன வண்டி பறக்குன்ட்டு. புயல் வேகம் போகுதுங்க.
வானத்துக்கு டச் ஆகிற மாதிரியே இருக்குங்க. ஆனால் வானத்துக்கு டச் ஆகாது மலை. அவ்வளோதாங்க, ஃபாரஸ்ட் வந்துருச்சு. தண்ணி இல்லாமல் வறண்டு தாங்க கிடக்குது. இங்கேயும் கொஞ்சம் வறண்டு தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூருங்க. ஒரு 50 நிமிஷத்தில் போயிடும் வண்டி. தக்காளி வயல் நாற்றுக்கும் அந்த மலைக்கு இருக்கிற கேமரா பிக்சர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு.
50 का லீடு, 100 का லீடு, 50 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா.
இது பாலக்காடு ரூட்டுங்க, ட்ரெயின் ரூட்டு.
அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர் ஜம்முன்னு இருக்கு ஊர். செம்மையாக இருக்கு. இங்க பாருங்க, மலையை ஒட்டி போகுது ரயில். செம்ம வியூ பாயிண்ட். இதில் எப்படி இருக்குங்க வியூ பாருங்க, செம்மையாக இருக்கு வியூ. கல் இதாங்க கல் மலை எப்படிங்க இருக்கு, வேற லெவலா சம்பவம். டீப் ஃபாரஸ்ட்டுங்க, எலக்ட்ரிக்கல் வேலி பாருங்க, எலக்ட்ரிக்கல் வேலி போட்டிருக்காங்க.
এই রাস্তা।
இப்போ கரடுங்க, சரியான கல் இது. முரட்டு பாருங்க. எவனோ நெருப்பு கொளுத்தி விட்ருப்பாங்க போல. அந்த காடே பாதி காடு எரிஞ்சிருக்கு, நாசமாக போனோம். எவனோ ஒருத்தர் பற்ற வச்சு விட்டுறாங்க, அது எரிஞ்சிருக்கு. தாங்க நம்ம பாலக்காட்டோட மலையை பாருங்க. அப்பா சரியான வளர்த்திங்க.
இது 430. ஹெட்செட்டு, ஏர்போட்ஸ், வாட்சஸ் இதான் வேணும் பண்றது அது செய்யறேன்.
காடுங்க, வனப்பகுதி. கரண்ட் வேலி அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? பின்னாடி ஒன்று பெருசாக இருக்குது, அதுக்கப்புறம் சின்னதாக ஒன்று இருக்குங்க, ரெண்டு.
আরে মানুষ ঘুমাইছি।
யாரும் உள்ளே போயிடக்கூடாதுன்னு அமைச்சிருக்காங்க பாருங்க. அன்னைக்கு வரும்போது ஒன்று தான் இருந்துச்சு, இன்றைக்கி ரெண்டு இருக்குங்க.
ঘুমাইছে, তোমার দরকার।
ஃபுல்லாக கக்காளி. ஏதாவது ஒரு யானைக்கு இது பார்க்கலாமான்னு பார்க்கலாங்க. யானை வந்துச்சுன்னா நம்ம ராசிங்க. அது இன்னும் உள்ளே இருக்குங்க. இங்கே என்ன பண்ணிட்டு பார்ப்போம்.
ওই আমার মোবাইল আছে তো।
பச்சையே இல்லைங்க. எல்லாம் மரம் எல்லாம் இலையுதிர் காலம்னு நினைக்கிறேங்க. எல்லா மரம் இலை உதிர்ந்து இருக்கு. இல்லை, வண்டி கோயம்புத்தூரில் போகலைங்க, இருகூர் வழியே வெளியே வந்துருச்சு. கொஞ்சம் சரியான ட்ராக் கிராசிங்க. இருகூர் வழியே வெளியே வந்துருச்சு, உள்ளே போகல ஜங்ஷனுக்குள்ளே. ஒரு 12 ட்ரெயின் மட்டும் கோயம்புத்தூருக்குள்ளே போக மாட்டேங்குது. அந்த நியூஸில் சொல்லியிருந்தாங்களே ஒரு 12 ட்ரெயின் போக மாட்டேங்குது, அது இது ஒரு ட்ரெயின்.
ஹலோ, சொல்லுப்பா. ஆ. ஆ. இப்போ நம்ம ஊருக்கு
அவ்வளோதாங்க. இந்த அடுத்து திருப்பூருங்க. செம்ம ஸ்பீடாக போகும்.
खाना खाना
ஏன் இந்த வண்டி கோயம்புத்தூருக்குள்ளே விட மாட்டுறாங்கன்னு தாங்க தெரில.
बिरयानी बिरयानी
மொத்தம் 12 ட்ரெயினும் வீட்டில் கோயம்புத்தூருக்குள்ளே.
खाना डबल अंडा बिरयानी बिरयानी।
ஆ, 3 3 10.
खाना ले लो भाई, खाना खाना।
ம், அதான் காங்கட் ரேட் ஜாஸ்தி இல்லை நம்மளுக்கு.
खाना बिरयानी।
ம், சரி.
डबल अंडा बिरयानी, खाना गरम खाना बिरयानी बिरयानी बिरयानी।
ம், சரிப்பா.
இல்லை, இருகூருங்க. கூட்ஸு ட்ரெயின் அரிசி ஏற்றுவாங்களா அந்த இடம். பார்ப்பாங்க. இந்த ட்ரெயினை போகணும்னு நினைக்கிற கூடிய சீக்கிரத்தில் கோயம்புத்தூருக்குள்ளே போயிட்டு தான் வெளியே வரும்.
मैंगो जूस, मैंगो जूस, ठंडा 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 वाला, ठंडा वाला।
ஒரு திருப்பூர் கரெக்டாக 1 இருக்குதாங்க இருந்துச்சு. கரெக்டான டைம் தான். இல்லை, திருப்பூர் ஜங்ஷனுங்க.
சுறுசுறுப்பாக கோயம்புத்தூருக்குள்ளே போகாமலே வந்துருச்சுங்க வண்டி. சூலூர் வழியாக வெளியே வந்துருச்சு. இந்திக்காரன் பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்க திருப்பூரில். டிக்கெட் மட்டும் எடுக்காமல் ட்ரெயினில் வந்துடாதீங்க மக்களே. ஃபேர் 70 ரூபா, ஃபைனு 240 ரூபா, மொத்தம் 310 ரூபா வரும்னு நினைக்கிறேன். எந்த டிக்கெட் எடுக்காமல் மட்டும் ட்ரெயினில் ஏறிடாதீங்க. வா, நாலு இந்திக்கார பசங்க டிக்கெட் எடுக்காமல் அவங்கள பாவங்க. டிக்கெட் 400 ரூவா, அந்த ஃபைன் சார்ஜ் 300 ரூபா, மொத்தம் 700 ரூபா. இந்த ட்ரெயின் போகிறவங்கள கரெக்டாக 1 மணிக்கு வந்துடுங்க திருப்பூர், கரெக்டாக இருக்கும்.
கோயம்புத்தூர் சொன்ன மாதிரி
நெக்ஸ்ட்டு ஈரோடுங்க.
800 பேர் ஏறுறான் அவன். 800 பேர் ட்ரெயின்.
800 பேர் அதுக்கு மேலேயே இருக்காங்க. அப்பா ஃபுல்லாக இந்திக்காரன் தாங்க. பாருங்கள் பாருங்கள், வர வர அப்படியே பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள். டெய்லியுமே இந்த ட்ரெயினில் இருக்கும் கூட்டம். கரெக்டாக 1:20க்கெல்லாம் வந்துடுங்க திருப்பூருக்கு, வண்டியை பிடிச்சிடலாம். திருப்பூர் டு ஈரோடு போயிட்டுருக்கு பாருங்கள் வண்டி எவ்வளோ ஸ்பீடாக, சரியான வேகங்க, செம்ம ஸ்பீடு. பட் நம்ம ஊர் பாருங்கள் வர காடு எப்படி இருக்கு, அருமையாக இருக்கா. வெயில் அதிகமாகிடுச்சுங்க நம்ம ஊரில், வெயில் ரொம்பவே ஓவரு. அவ்வளோதாங்க. திருப்பூர்ல எடுத்து அடுத்து ஈரோடு தான் ஸ்டாப்பு. அரை மணி நேரங்க, 30 நிமிஷம். வெயில் செம வெயிலுங்க. அவ்வளோதாங்க. ஈரோடு தான் இருக்குல்ல அதிக வெயில். நெக்ஸ்ட்டு கரூர், கரூர் ஈரோடு தாங்க வெயில் அடிச்சுக்கவே முடியாது. இல்லை ஈரோடு வந்துருச்சுங்க கரெக்டாக 2 மணிக்குங்க. ஆன் டைம் 2 மணிக்கு வந்துருச்சு. இப்போ இந்திக்காரன் கூட்டம் பாருங்கள், சரியான கூட்டம். எவனுமே டிக்கெட் எடுத்துறான், 300 300 ஃபைன் கட்டிகிட்டு இருக்காங்க. ஈரோடுங்க ஆன் டைம் 2 மணி. கனராபாத் எக்ஸ்பிரஸ்.
எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருத்தன் கூட டிக்கெட் எடுக்காம தான் வருவான் போலங்க. வந்து இங்கே எடுக்கிறானுங்க, அங்கே வந்து எடுக்காமல் ட்ரெயின்குள்ளே வந்து எடுக்கிறானுங்க. 300 ரூவா பெனால்ட்டியோட டிக்கெட் 400 ரூவா, பெனால்ட்டி 300 ரூவா, மொத்தம் 700 ரூவா கொடுத்து எடுக்கிறாங்க. ஈரோடு பாருங்கள், சரியான வெயில். தமிழ்நாட்டில் மொதல் இடம் ஈரோடு, செகண்ட் இடம் வந்து கரூருங்க. இல்லாட்டி ஃபஸ்ட் இடம் கரூர் வரும், செகண்ட் இடம் ஈரோடு வரும். வெயிலில் நம்ம ஊரில் எப்பவுமே வெயில் மட்டும்தான் கிடைக்கும்.
कौन सा जगह कहाँ है?
ம்
वो चंद नहीं उतरते।
ஈரோடு ஜங்ஷனுங்க கரெக்டாக 2:05 என்ட்ரி.
वो नहीं उतरते। ईरोड आ गया। फोटो है हमरो खींच के लाने एकटा रे। तू अपने से खींच के भेज ना।
பூட்ஸ் நிற்கிறது பாருங்க, வேற லெவலில்.
बैठेंगे हम।
300 ரூவா ஃபைனுங்க. 300 ரூவாக்கு மேலேயே போடுறானுங்க.
अरे फोटो खींच के हमरो भेज दे एकटा।
ஸ்டாப்பு ஸ்டாப்புக்கு இது இன்சியல் அமௌண்ட் வந்து 70 ரூபாங்க, ஃபேருன்னு சொல்லுவாங்க, 70 ரூபா. அது இல்லாமல் ஃபைனு 240 ரூபா.
बुझ गेली ना?
240 ஒரு 70, 310 ரூபாங்க ஃபைன் மட்டும்.
हेमा मालिनी।
நீங்கள் எங்கே போனாலும் 310 ரூபா தந்து தான் ஆகணும். அதனால் டிக்கெட் இல்லாமல் வந்துடாதீங்க தயவு செஞ்சு. ம் பிளாட்ஃபார்ம் அங்கிட்டா?